ஆ சரி சரி, நீங்க குடிங்க.
இப்படி சொல்றியோ?
அப்படின்னா இது லைட்டா இருக்கணும் சஜி, இது டார்க்கா இருக்கணும்.
ம் பாருங்க, ஷாப்பிங் போற ஆளை. ஆட்டோ ஆட்டோ தான் போகணும் மாமா, இருக்கு ஆட்டோ நடந்துதான் போகணும்.
கோயிலுக்கு வந்துட்டோம்.
துறைபடை செய்யறாங்க கிளிநொச்சியில பவித்ரா விட்ட வச்சு.
கிளிநொச்சி
இதுல பேர் வந்து மைங்கோ போட் போட் மாதிரி இருக்கா?
நீலம் அதான் இந்த கலர் வழியா இருக்கு.
இதே ஓகே தானே?
இதே ஓகே தான்.
இதே எடுக்கணும், சாண்டில் எடுக்கணும்.
சாண்டிலோ அதை நீ பிள்ளைய சனிக்கிழமை கூட்டிட்டு வா, ஞாயிற்றுக்கிழமை நான் பிள்ளைய ஸ்விம்மிங் கூட்டிட்டு
கூட்டிட்டு வரேன். ஏனண்டா முதல் முக்கியம் எனக்கு உடுப்புகள் தைக்கணும் வேண்டாம். சொப்பிங்க ஆள் காப்பு வச்சு விட்டுட்டா பாட்டா ஒன்று எடுத்து.
ம்
எப்படி இருக்கு பாட்டா?
சு ரவர்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், கிளிநொச்சி வழிக்கிட்டன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அஸ்மின் பர்த்டே வந்து இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வருது, அஞ்சாவது பிறந்த நாள். அப்போ அதுக்கு உடுப்புகள் எல்லாம் வந்து நான் கடையில் ரெடிமேடாக எடுக்கல, நான் வந்து தைக்க போகிறேன். மாடல் எல்லாமே நான் தைக்க போகிறேன். தையல் வீடியோவுமே வந்து உங்களுக்கு நான் வந்து சே பண்ணணும். நீங்கள் பா பார்க்குறதுக்காக நல்ல வடிவான மாடல்கள் எனக்கு அஸ்மிக்கு எல்லாருக்குமே நான் தான் தைக்க போகிறேன். அதுக்கு வந்து என்ன நாள் கிடாக்கு என்னமோ எத்தனை நாள்னா வார செவ்வாயான்னு சொன்னால் இன்றைக்கு வந்து என்னமோ ஏழு நாள் தான் இருக்குது. அந்த ஏழு நாள்லையும் வந்து நம்ம வந்து இது உடுப்பெல்லாம் தச்சு முடிக்கணும். அதனால இன்றைக்கு வந்து அஸ்மின் பர்த்டேக்காக ஷாப்பிங் வந்து பண்ண போகிறோம். வேறு யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் அக்காவும் கிளிநொச்சியில் வந்து அக்கா விட்ட போயிட்டு அக்காவோட சேர்ந்து ஷாப்பிங் செய்ய போகிறேன். இது வந்து அஸ்மின் பர்த்டே ஷாப்பிங் வீடியோவாக தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை இப்படியே போகிற வழியில் அந்தோனியார் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அக்காவையும் கூட்டிக் கொண்டு ஷாப்பிங் செஞ்சுட்டு வருவோம். ஓகே, இன்றைக்கி வந்து அஸ்மியை கூட்டிகிட்டு போகல. காரணம் என்னென்னு சொன்னால் அவாக்கு வந்து ஸ்கூல், அதனால் கூட்டிகிட்டு போயிடலாம் போயிட்டு, அதனால் நாங்கள் தனியாக தான் போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஓகே, கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ கலட்டும்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் தானே உங்களுக்கு தெரியும். போய் அந்தோனியார் செவ்வாய்க்கிழமை முழுகி போட்டு அப்படியே வலிக்கிட்டு அஸ்மியில ஷாப்பிங் அண்ட் வந்தாங்க. அந்தோனியார் கோயிலுக்கு போயிட்டு வந்துருக்கலாம். ரித்திகா பார்த்தீங்களா எப்படி சாப்பிட்றேன்? என்ன செய்றீங்க ரித்தி? வந்தோடனே கட்டி பிடிச்செல்லாம் கொஞ்சம் சித்தி சித்தி என்று கூப்பிட்டு இப்போ இருக்கிறேன். எங்க எங்க அச்சுட்ட போவோமா வலிக்கிட்டு எங்கய்யா?
அச்சு அங்கய்யா?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். விடிய விளையாடி அந்தோனியார் கோயில் போனீங்களா அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை?
என்னதான் போறோம்.
சாப்பிட்டுட்டு போகிறீங்க. விடிய விளையாட மொழி கிளி கோயிலுக்கு போக மாட்டோம். அந்த பழக்கங்களே இல்லை. பார்த்தீங்களா வந்தோடனே வீடியோ எடுப்பு பண்ணா வந்து நான் அந்த இதே இல்லாமல் போயிட்டு எனக்கு ஏழாம் கிடந்தா அப்படியே மைண்ட் இல்லாமல் போயிட்டு பார்த்தீங்களா?
அது கீழே வந்து இதை வச்சு கட் பண்ணுங்க.
ரித்து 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 அவ சொல்லுங்க.
ரித்து ரித்தியா ரித்தியா
அவ இங்கே அச்சு அச்சு நாங்க படிக்கிட்டு போவான் சொல்லுங்க. அம்மாட்ட போறேன் அச்சுட்ட போறேன் அச்சுட்ட.
போக போறீங்களா? சரி, இது சாப்பிடுங்க, சோறு சாப்பிடுங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா சொன்னா அச்சுட ஷாப்பிங் வீடியோ நான் சி சோ சோ சூ வருது.
ஷாப்பிங்
அதுதான் அஸ்மியோட பர்த்டே ஷாப்பிங் வந்து நாங்கள் வந்து செய்ய போகிறோம்.
தடுமாற்றமா இருக்கு ஒரு.
யார் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான், ரித்திக், விச்சியா, சாலியக்கா.
இன்னொரு ஆளு ஜாயின் பண்றா, கீதாண்டி.
இதானி வேற இதுகளுக்கு வார வாரதே இல்லை இன்னைக்கு.
வாரா. நான் தான் இங்க போறேன். இப்ப இவரை கண்ணை கட்டிட்டு போகணும்.
ஓகே, அப்ப புதுசா எங்கட சேனல்ல வந்து இன்னொரு நாள் வந்து ஜாயின் பண்ண போறாங்க எங்களோட ஷாப்பிங் வீடியோக்கு.
சரி
என்ன என்ன ம் காட்டுறேன் உங்களுக்கு.
அதை நாங்க உங்களுக்கு காட்டுறோம்.
ஓகே, இப்போ வந்தோடனே பாருங்க, வந்து சாப்பாடு பாருங்க. இறால் பொரியல், இறால் முருக்கங்காய் குழம்பு. இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கீரை வெள்ளைக்கறி. செம்ம பசி விடிய வந்து சாப்பிடல. உங்களுக்கே தெரியும் கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு வந்தது. ஆனால் ஒரு ரெண்டு நாளாக காய்ச்சல் ஏலாது, அதோட பசி பெருசா பசி பசியும் இல்லை.
ஒழுங்கா சாப்பிட்றேன்னு கேள்விப்பட்டோம். ரித்தி ரித்தியா ரித்தி ஏன் எடுக்கிறோம்?
ரித்தி ரித்தி ம் சாப்பிட்ற நல்லா இருக்கு.
இந்த ரித்தி
சாப்பிடுங்க.
புத்தரிசி சோறு சாப்பிட்டுட்டு தான் போய் போனோம்னா மலை மலர் வச்சுட்டு நாங்கள் கடையை போக போகிறோம்.
ஷாப்பிங்.
என்ன என்ன ரித்தி?
ம்
ஓம் சொல்லுங்க.
ஓம் சொல்லுங்க. ஓம். இறால் பொரியல் அவையெல்லாம் இப்போ தான் வேலையை போடணும்.
சரி,
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டு முடிஞ்சு வந்த கையோட விச்சா மாம்பழம் வெட்டி கொண்டு பாருங்க. சாப்பிட்றேன்.
எங்களுக்கும் தாங்க, வைங்க, எங்களுக்கும் வைங்க. பப்பியா வை வா.
பொரியல்
இனிக்குதா மாம்பழம்?
என்னப்பா?
ஒரு மொட்டை மட்டும் நாள் பருத்திரோட தானே. இதை இதை உங்களுக்கு பார்க்கவே தெரியும். எல்லாத்தையும் அப்படி இருக்கா காட்டுங்க. இது இதெல்லாம் பார்க்கவே நீங்க பாரம்பரிய முறையில வந்து நாங்க செய்கிறோம். சரியா?
இலையெல்லாம் வச்சு.
இல்லையெல்லாம் பூ பழைய முறைப்படி பழைய பழைய காலங்களில் இப்படித்தான்.
ம்.
இப்பதான் அதெல்லாம் மங்கி மங்கி போகுது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப இப்ப எல்லாம் மிஷின்கள் அது இது ரெண்டு வந்துட்டேனே.
ஐயா
ஆனா இப்ப இந்த இப்படித்தான் முதல்ல வந்து இப்ப இந்த பா பூவரசம் இலையில என்ன வாழை இலை அப்படித்தானே
டெக்னாலஜி.
ஓ
அப்படி வச்சுதான் செய்யறது. அதே மாதிரி தான் ஆண்டியும் செய்யறாங்க. எப்படி இருக்காங்க
இந்தா
எண்ணெயம் வச்சு இப்படி நாங்க இதுல செய்யறோம். பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட ரித்திக்கு செய்யற.
ஆள் மாதிரி அதை தவிர
ரித்திக்கு என்ன செய்றீங்க? ஆ பருத்திர வடை செய்யறேன்.
எண்ணெய்
பருத்திர வடை.
ம்.
ஆ
ஆ ரைட். அவற்றை பருத்துற விட செய்ய தொடங்கி நிலன்னு இந்த அதை குழச்சி குழச்சி சுட்டு கொண்டே இருக்கு.
குழச்சி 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 நீ செய்யறியோ வடிவசாலியக்கா?
ஆ
உன்னே உண்ட கையில வேறதான் கொஞ்சம் சந்தேகமா இருக்குது எல்லாத்தையும். ஏன்னு சொன்னா சொதாப்பி சொதாப்பி செய்யற எல்லாத்தையும்
ஆண்டி நீங்க சொல்லுங்களேன்.
சரி சரி அவன் நல்ல நீட்டாக செய்கிறான்.
நீங்க பழகி
விளங்குதா?
டீம்.
ஆ டீம் டீம்னா குரு இவ வாசிசியர் என்ன
அவ ரெண்டு பேரும் டீம்.
இருக்குதானே.
இன்னைக்கு பருத்திர விட சுட்டு பழகுறா. பருத்திர வடைக்கு என்னென்ன பொருட்கள் போடுறது?
இல்லை பெரிய தானே
ஆ ஆ ஆ ஆ
உளுந்து, கட்டத்தூள், வெங்காயம், பச்சை மிளகாய்.
அக்கா எனக்கு எப்படி அவமானப்படுற?
சின்ன திருத்தம் வெங்காயமிளகா போடல.
ஐயோ கடவுளே, குரு இப்படியா?
குரு சொல்லாத.
நான் ஒன்று சொல்லட்டா சரி, நான் முதலே சொல்லிட்டேன், அவன் தான் எல்லாம் குழச்சது. நான் இப்போ தட்டி கொடுக்க போகிறேன்.
நான் சமையல் பழகி வந்து பழக்கிறதா நீ இருக்க
ஓ அது வேலைக்கே சொல்லிட்டா.
ஆ
சொல்லு டாக்காண்டி திருப்பி சொல்லு. இதுக்கு என்னென்ன போட்டிருக்கண்டு இதை பார்த்துட்டான்னு சொல்லு.
சரி
ஆ ஆ
சரியா சஜி.
என்ன கதை பார்த்து சொல்றீங்க?
பெருஞ்சீரகம்
பெருஞ்சி நான் சொல்கிறேன், பெருஞ்சீரகம்,
ஆ ஆ
உளுந்து,
ஆ
உளுத்தம் பருப்பு.
உளுத்தம், உளுத்தம் உளுத்தம் தான்.
சரி சொல்லுங்க.
ஆ குரு
குரு
குரு நீங்க சரியில்லை குரு, நோண்டி ஆக்குறீங்க குரு.
சரி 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 சரி
ஆ
ஆக்களுக்கு முன்னால
இல்லை இல்லை நான்
சரி வேற.
கட்டத்தூள், உப்பு, உப்பு, தேங்காய் எண்ணெய்.
ஆ இவ்வளோ தான் போட்டிருக்கேன். ஆ ஆ ஆ ஆ
என்ன ஏன் டிரைவர்
அப்போ முக்கியமான கோதுமைமா அரிசிமா
எல்லாம் மட்டும் குழைக்கிறேன்னு சொல்லுங்க.
கோதும்
போடுறீங்களா?
அதான் வேலைக்க சொல்லிட்டால மாவண்டு.
அரிசிமா போடுறீங்களா?
இல்லை இல்லை வெள்ளமா தான்
ஆண்டி இவர்
வெள்ளை மட்டும், பச்சை மா மட்டும் போடுறாங்க.
பச்சைம்மா அவிக்காதம்மா.
பச்சம்மா
பருத்தி துறை வடை செய்கிறாங்க கிளிநொச்சியில் பவித்ரா விட்ட வச்சு.
கிளிநொச்சி வடை.
நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். மிச்ச வீடியோ எல்லாம் இந்த அவங்களோட சேனலில் நீங்கள் பாருங்க. அதோட வந்து இன்னைக்கு வந்தபடினால இந்த சம்பவத்தை
சொல்லுங்க டீச்சர்.
அவ சொல்லி சாரா பாத்தீங்கன்னு சொன்னா
இல்ல மிச்சத்தை எங்களோட சேனல்ல பாருங்க.
பாருங்க. அதை வந்து P K R vlog, P K R official, C P K R family.
Family family. ஐயோ சரி சரி, டென்ஷன் ஆகக்கூடாது.
P K R ஃபேமிலியில வந்து நீங்க பாருங்க.
எப்படி பிள்ளை எனக்கு முதல் தடுங்க.
சரி வா வா விடு.
ஓகே, மிச்சத்தை வந்து பிகேஆர் வாயில வருது.
சரி
ஓகே, மிச்சத்தை வந்து பிகேஆர் ஃபேமிலியில பாருங்க. பிகேஆர் ஃபேமிலிக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் நீங்க அவங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவங்களுடைய இதுல வந்து எண்டையில வந்து ஒரு வித்தியாசமான வீடியோ இருக்கும். எண்டையில வந்து நீங்க வந்து பயன்பெறக்கூடிய மாதிரி வீடியோவா தான் இருக்கும்.
என்ன சொல்ல போறேன்னா,
எல்லாம் நான் செய்யற பார்த்து செஞ்சீங்கன்னு சொன்னா, அவாடையில போய் பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வெறும் ஜோக்கா மட்டும்தான் இருக்கும். அவருக்கு சமைக்க தெரியாது.
சமையல் பழகுற வீடியோக்கள் தான் ஃபுல்லா இருக்கும்.
சமையல் தான் பழகி கொண்டு வாரா.
இல்ல இல்ல நீங்க எனக்காண்டி பார்க்கலாம் தேவையில்ல, இவருக்காண்டியும் பார்க்க தேவையில்ல. நீங்க அவங்க நகைச்சுவைக்காண்டி
பாருங்க, எங்க அக்காக்காக பாருங்க.
ஒரு பொழுதுபோக்கு. ம்
பாருங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விடிய பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துட்டேன். என்னைய கூட்டிட்டு போறாள் கடைக்கு நாலு மணிக்கு.
விடிய பன்னெண்டு மணிக்கு இல்ல, மதியம் பன்னெண்டு மணிக்கு.
மதியம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துட்டு என்னைய கடைக்கு கூட்டிட்டு போறா. நாலு மணிக்கு தான் போறோம். எத்தனை மணிக்கு சேர்றது போய் சேர்றது தெரியல. ஓகே வாங்க, நாங்க போய் கடைக்கு போய் ஷாப்பிங் செய்த பார்ப்போம்.
பிடி பட்டுருக்க.
வாங்கோ. போயிட்டு வரோம்.
வாங்க தாத்தா பாய் சொல்லுங்க.
பாய் பெரிய பாய்
தாத்தா பாய் சொல்லிட்டாங்க.
பாய்.
பாய்.
இப்படித்தானே கவர்ந்தவர் உங்களுக்கு இடிக்க
எப்படி இப்படி இடிக்க வந்தவர பாருங்க. ஷாப்பிங் போற ஆள ஆட்டோ ஆட்டோ தான் போகணும் மாமா. இருக்கு ஆட்டோ நடந்துதான் போறோம். சிட்டியோட நடந்து வாங்க. சரி, ஆட்டோ ஆட்டோ பக்கத்துல அங்கடை. என் வீடு பக்கத்துலன்னு தெரியும் உங்களுக்கு ஏற்கனவே.
வித்தியா பார்க்கணும் போய் ஆட்டோ பார்த்தா
டவுனுக்கு பக்கத்துல, டவுனுக்கு பக்கத்துலயே தான் நாக்கள் சி கடை.
போ எடுத்து போய்
கடை.
அப்ப நாங்க நடந்து போவோம். ஓகே வாங்க. நான் துணி எடுக்க போறோம். என்னண்டே
அதுல ஒரு மீன் இருக்குது.
இது விலை உள்ள சதி. இது இது என்னன்னு
இது இதெல்லாம் கூட
இது என்ன துணி? இது நெட்ட.
நெட்டு நெட்டு
இது எவ்வளவு மீட்டர்?
இது எவ்வளவு எவ்வளவு? இது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
வாங்கி தரேன். காசு வாங்கி தரேன் பிள்ளைங்க.
ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
அது
ரெண்டாயிரத்தி எழுநூறு. ரெண்டாயிரத்தி எழுநூறு.
இது ரெண்டாயிரத்தி
இருநூறு.
இருநூறு.
அது ரெண்டாயிரத்தி எண்ணூறு எண்ணூறு. இது
அது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது.
ஆ சரி சரி, நீங்க குடிங்க.
இப்படி சொல்றியோ?
அப்படின்னா இது லைட்டா இருக்கணும் சஜி, இது டார்க்கா இருக்கணும்.
ம் அப்படிதான் இருக்கு.
ஓ வாங்க வாங்க நீங்க குடிங்க.
இதுல டார்க் கலர் இல்லையா?
இல்லையா பொம்மை வேண்டுமா போயிட்டா?
இல்ல அதுல இருக்கிற
அதுல இருக்க கலர்
ஓ குடிங்க, வண்டிட்டு போவோம். குடிங்க முதல்.
ஆ
குடி குடிங்க, குடிக்கிட்டு வாங்க, வண்டி வாங்க.
பிங்க் பிங்க். இது இது லைட்டா இருந்து இது டார்க்கா இருந்தாலும் வடிவா இருக்கும். என்ன செய்வோம் என்ன செய்வோம்டா?
என்ன செய்வோம் சொல்ல?
இது நல்லா இல்லையோ?
எது
இது ரெண்டும் இது இதான் காட்டுதில்ல.
கலர் வரலையோ? இந்த இந்த பர்பிள் நெட்டா இருந்தா அப்படி வந்திருக்குமே.
இது இது ஆ லைட் இருக்குது.
ஒளிப்பாம் இல்லை.
ம்
நீளம் நீளத்துக்கு அப்ப கலர் இது
நீளத்துக்கு இது என்னத்தை பார்க்க போறோம் இதுல?
அந்த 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 நீளத்தை எடுங்க. ஆ அது அது
அது மாதிரியே தான் இருக்கும்.
பாலை குடிங்க. குடிங்க பாலை.
இது நல்லா இருக்கும் போல.
குடிச்சிட்டு போக வேண்டியதான்.
ம்
ம் அவளுக்கு நீலம் படியும் பர்பிளும் படியும்.
எது எடுப்பான்? போட்டோ நல்ல எது ஒளிப்பா இருக்கும்? நீளம் தான் ஒளிப்பா இருக்கும்.
நீலம் தான் அப்படிப்பாரு.
அப்போ பர்பிள் வேணாம், அப்போ நீலம் என்ன? சரி, அப்போ நீலம் சரி. நீளத்துல மினுங்க மினுங்கள்டா எப்படி மினுங்க?
அது வடிவா இருக்கு. ம் சீக்கிரம் இது இல்லை.
இன்னும் செலக்ட் பண்ணி முடியல பாவங்கள்.
இதே தான் அது உள்ள வைக்கிறது ஒரே தான் ரெண்டு தான்.
ஒரே கடைதான்.
அப்படித்தான் நாங்க கடைக்கு வந்தா எப்படியும் ஒரு மூணு நாள் தெரியல தானே.
சரி பரவாயில்ல சரி, இங்க பாரு, அவருக்கு தெரியல தானே.
இதை எடுப்போம்.
ஆ
நெட்டு நெட்டு மாடோ இந்த நெட்டு அந்த கீழே
எத்தனை மீட்டர்?
முக்கால் மீட்டர் தானே இது பிளவுஸ்.
இது இந்த பொம்மை பொம்மைன்னு கட்டி படுத்துக்கிட கொண்டு பொம்மை பொம்மை
நல்லா இல்லையா? காய்ச்சல குடிக்கணும்.
இந்த உள்ள குடி.
இனி ஜோக் அடிக்காதக்கா, சரியா?
இல்ல
இனி அடிக்காத.
அந்த அப்ப அந்த துணியில ரெண்டு மீட்டர் அடுவோம்.
அதுதான் சொன்னேன், நீங்க ரெண்டு மீட்டர் வாட்டி தாங்க.
எது எந்த துணி
ஷர்ட் துணி ஷர்ட் ஷர்ட்.
தம்பி எடுத்தது துணியில, ஷர்ட் துணியில எடுத்து
வேணாம்,
சரி வெட்டு சரி நல்லா இருக்கு. முதல்ல தைக்க சொல்லுங்க சரி, வெட்டி வெட்டி.
நல்லா இருக்கும்.
லூஸ் ஆகும். அது மாடல் ஷர்ட் துணி எடுப்பீங்க.
வெட்டி வெட்டி பிரில் எல்லாம் வச்சா
ஓகே, நாங்க உங்களுக்கு எல்லாம் சர்ப்ரைஸா தான் காட்டுவோம்னு நினைச்சு நாங்க அஸ்மியோட பர்த்டே உடுப்பெல்லாம் வந்து துணியெல்லாம்
தம்பிட்டே சர்ப்ரைஸ்.
செலக்ட் பண்ணியிருக்கிறோம். நீல கலர்ல தச்சோன்னா பாருங்க எங்களை எப்படி இருக்குன்னு.
தைக்கிறதையும் காட்டுவீங்க தானே?
தையல் தையல்காரி யார் தெரியுமா? இது ஃபேமஸ் தையல்காரி.
எஸ்எஸ் பிளாக் ஓட சஜிதா சேர்ந்து
வாயில இருக்க மின்னுங்களை துடைங்க முதல்ல.
நல்ல சாலைக்கா அஸ்மிக்கு இதை எடுக்கணும், சாண்டில் எடுக்கணும், கூட்டிட்டு வரேன்.
நாங்கள் என்ன தைக்க முடியும்? சாண்டிலோ அதை நீ பிள்ளைய சனிக்கிழமை கூட்டிட்டு வா, ஞாயிற்றுக்கிழமை நான் பிள்ளைய ஸ்விம்மிங் பூல் கூட்டிட்டு வா.
ஏனண்டா முதல் முக்கியம் எனக்கு உடுப்புகள் தைக்கணும் வேண்டாம் வழியாக தான் இப்போ நேரத்துக்கு வந்தது. சரி, இப்போ துணி எடுத்தாச்சு தானே, மிச்சம் என்னது? வேற ஒன்றும் இல்லையா?
மிச்சம் என்னது? இப்ப ஐஸ்கிரீம் குடிக்க போகணும் சரி, அதை விட முக்கியம் அது நார்மல்
ஓ, அதை நான் சொ நானே சொல்லிட்டேன். நீ ஏதோ சொல்லி நான் கூட்டிட்டு போற மாதிரி கேட்கக்கூடாது. நான் முதலே சொல்லிட்டேன் எல்லாரும் ஐஸ்கிரீம் வைக்க கூட்டிட்டு போறேன்.
அப்படி நீ சொல்லல.
சரியா?
இது இல்ல சரி, நான் தான் சோடான்னு கேட்க ஐஸ்
அவ இங்க போக போறாவா? எங்க விது இது வடிவா இருக்குல்ல?
ம்
அந்த தம்பிக்கு ஷர்ட் துணி எங்க எடுத்தனா
ஓ அது அவக்கு வேணாமா?
போடு போடாம அண்டி அந்த நீல கலர் கட்டலாம் அண்டி.
ம்,
உண்மையாதான்
ஆ இல்ல ஒரு ஒரு இதுல ஒரு ரெண்டு மீட்டர் தாங்க, இதுல ஒரு ரெண்டு மீட்டர் தாங்க. இது வேற கலர்ல கொஞ்சம். ஆ அதில் வராது வேற ரெண்டு மீட்டர் வராது.
பாப்போம் பில்ல.
பில் போட பில் போடாம பில்ல பாப்போம்.
என்னண்டி ஒரு ஆறாயிரத்தி எனக்கு இருந்தீங்க.
அண்ணா அந்த சோ சோள எவ்வளவு?
எழுநூத்தி ஐம்பது.
நாலு மீட்டர்.
எழுநூத்தி ஐம்பது. அவங்க குழம்பிட்டான் அப்படியே. இப்ப நான் நினைக்கிறேன் பொம்மை பொம்மை பார்த்தா காட்டுறான் பாத்தியா?
பொம்மை பொம்மை பத்தாயிரம்
எவ்வளோ?
பத்தாயிரம் எவ்வளோண்ணா? பத்தாயிரத்தி எவ்வளோ சொன்னீங்க? பத்தாயிரத்தி நூற்றி இருபது ரூபா வேணும். மாமா ஒன்பதாயிரத்தி கேட்க எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா எங்களுடைய
சரியான மோசம். ஒரு சோடா கூட எடுத்துற மாதிரி இவ்வளவு பாடுபடுத்துறோம்.
அப்போ சோடாவோட முடிச்சுடுவோம், ஐஸ்கிரீம் நம்ம சோடாவோட முடிச்சுடுவோம்.
பல்லாரம் பண்ணிக்கிறது நான் அப்படி இல்ல சோடா.
ஓகே, எங்களுடைய அஸ்மின் பர்த்டே உடுப்பெல்லாம் எடுத்தாச்சு. நீ சின்ன சின்ன மெட்ட உடுப்பெல்லாம் எடுக்கணும்.
ஆ
ஓகே சாலியக்கா.
ஆஹா
ஆ என்னன்னு சொன்னா நாங்க இப்ப ஐஸ்கிரீம் குடிக்க போறோம். என்ன வித்தியா என்னண்டு ரித்திக்
தொண்டை காஞ்சிட்டு ஓமண்டு கூட வருது இல்ல.
ஐஸ்கிரீம் காயா? உனக்கு மட்டும் ஐஸ்கிரீம் இல்ல சாலியக்கா, தொண்டை காஞ்சா தண்ணி மட்டும் வாங்கி தரலாம். ரித்தி ரித்தி எங்க போறீங்க?
நான் ஒழிச்சு குடிக்கிறேன். ஐஸ்கிரீம் குடிக்கிறேன்.
ஐஸ்கிரீம் குடிக்க எங்க? அச்சி ஜுவிக்கு வந்திருக்கிற ஆக்களை பாருங்க. ஓகே, எனக்கு இப்ப வேணும் என்னன்னு சொன்னா மேங்கோ போட் ஐஸ்கிரீம் தான் வேணும். அப்போ மேங்கோ போட்ல வந்து மாம்பழம் ஃப்ரூட் எல்லாம் போட்டு வேணும். அண்ணா மேங்கோ இருக்கா?
கமராமான கொஞ்சம் வாடகைக்கு விட்டுருக்குறா.
ஆ
அவ என்ன எடுக்கிறா கொஞ்ச நேரம்.
கேமராமேன் வாடகை கொடுக்குறேன். உங்களுக்கு என்ன வேணும்?
சரி, வாடகை கொடுப்பீங்க. ஆனா அவளோட வாய் கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம்
இல்ல இல்ல, நான் ரெண்டு பேருக்கும் எடுத்து விடுவேன்.
என்ன வேணும் உங்களுக்கு?
எனக்கு சாக்லேட் மில்க் ஷேக்.
அந்த பிள்ளைய கூட்டிட்டு போனா ஒரு செலவும் இல்லை.
எனக்கு
அண்டிக்கு அண்டி அண்டிக்கு ஐஸ்கிரீம் இருப்போம்.
எனக்கு ஐஸ்கிரீம் அவாக்கு. நீ இப்ப இவ்வளவு நேரத்துக்கு என்ன கடியதுக்கு என்ன வேணுமாட்டு சொல்லு.
நீ இவ்வளவு தாகமா இருக்கண்டடி, தண்ணி விடாத.
அக்கா உங்களுக்கு சோடால கேட்டீங்க.
ரித்திக்கு என்ன வேணும்?
சோடா இல்லம்மா.
வாக்கு குல்ஃபி வேணும் உனக்கு.
லஸ்ஸி லஸ்ஸில நாங்கள் orange banana sweet mango strawberry papaya lassi. சரி, ரோஸ் உண்டு.
இதுக்குள்ள
சரியா தானே? ரோஸ் உண்டு.
ரித்திக் இதுல இருக்கு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ரித்திக்கு நாலு வாங்க.
அது துணி எடுத்த காசை விட ஐஸ்கிரீம் குடிக்கிறதுக்கு தான், துணி எடுத்த காசை விட ஐஸ்கிரீம் குடிக்கிறதுக்கு தான் காசு ஏறியது.
ஐஸ்கிரீம் வேணுமா உங்களுக்கு? ஐஸ்கிரீம் வேணுமா? ஐஸ்கிரீம்.
எங்க அருத்தி காட்டு விடுங்க அம்மா தார விடுங்க தார அம்மா தார விடுங்க தார.
உங்களுடைய ரோல் வந்துட்டு சுட சுட ரோல். சரி, காணும் காணும்.
உங்களை எடுக்கிறேன் போறேன்.
ஆமாச்சி.
ஆண்டி சோசோடு சாப்பிடுவீங்க தானே?
என்ன சோஸ் வேணும்?
உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தோசை வேணுமா?
நாங்க எங்களுக்கு விட்டு சாப்பிட்றோம், நீங்க உங்களுக்கு மட்டும் விடுங்க. நீங்க உங்களுக்கு மட்டும் விட்டு சாப்பிடுங்க, நாங்க எங்களுக்கு விடுவோம். இது என்ன ரெண்டு ஜோஸ் கொண்டு வந்துருக்கு?
பரவாயில்ல, சும்மா தந்துருக்காங்க.
ஏ தக்காளி ஜோஸ் ஒன்று, மிளகாய் ஜோஸ் ஒன்று தெரியல.
இல்ல
கிண்ணத்தை பார்த்தீங்களா? குட்டி ஒரு கிண்ணம்
நல்ல பெரிய ஜோக்.
எங்களுக்கு தான் காணும், அது வாய்க்கு போட்டு விழுங்கிடுவோம்.
ஆடுங்க
ஓகே, சுட சுட ரோல்.
சாப்பிடுங்க.
ஒரே ஒன்றே ஒன்று இந்த வீடியோ எல்லாம் அஸ்மி பார்த்தா குள்ளார போகுது.
பாப்பாளா என்னடு பாப்பா?
சாய்க்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அஸ்மிக்கு அஸ்மியை கூட்டிகிட்டு வந்து சில ஷாப்பிங் செய்யணும். அதாவது வந்து அஸ்மிக்கு தெரிய ஷூ, சாண்டில், தலைக்கு போடுறது அஸ்மியை கூட்டிகிட்டு வந்தால் அதெல்லாம் எடுக்கணும், நெக்லஸ்.
சாப்பிடுங்க ருத்தி, சாப்பிடுங்க. அந்த வீடியோ
ஓகே, இப்போ சாப்பிடுவோம். ஐஸ்கிரீம் இருக்கு.
நல்லா இருக்கா இருக்கு.
பிச்சியா ஒரு ஹாய்ன்னு சொல்லுங்க. அதாவது வந்து பிகேஆர் ஃபேமிலியில் கேமராமேன் இவா. ஏன்னா
மேங்கோ போட்
மேங்கோ போட்டு
இதா
இதுதான் மேங்கோ போட். மாம்பழம் கச்சான் எல்லாம் போட்டிருக்கு. Sunday special. அண்டி வந்து சண்டே ஸ்பெஷல். ரோல் சாப்பிட்டு முடிஞ்சு இப்போ வந்து my favourite mango ice cream. இதில் பேர் வந்து மேங்கோ போட். போட் மாதிரி இருக்கா?
அதான் மேங்கோ போர்டு.
ஆ,
சாரி, நீங்க இந்த நாளைக்கு போடுங்க.
மாம்பழ துண்டுகள், கச்சானுகள் எல்லாம் போட்டு வேறு லெவலில் இருக்கும்.
தாங்க அம்மா கூட்டிட்டா கொஞ்சம்.
வார்த்தை இல்லையா
என்னோட கூடுதலாக வந்து எனக்கு பிடிச்ச வந்து மாம்பழம் ஐஸ்கிரீம் தான். அதனால் வந்து எங்கே போனாலும் மாம்பழம். இப்போ ஐஸ்கிரீம் ஒன்று குடிச்சா அப்படி தெரியுமா குடிக்கணும். இதில் கொஞ்சம் கூட கொஞ்சம்
அக்கா?
இன்னொரு இன்னொரு இன்னொரு.
இதுதான் குடிக்கணும்.
அப்பா இப்படிதான் குடிக்கணும் ஐஸ்கிரீம் குடிச்சாங்க. சரியா?
ம்
ஓகே, எல்லாருமே குடிக்க முடியுது. இப்போ நாங்கள் போவோம். பில் வந்து அக்கா கொடுக்க போறா. போயிட்டு வா.
ஓகே,
காலையில பில்லை கொடுத்துட்டு வாங்க.
வலிக்கிடுவாங்க.
பள்ளிக்கூடம் அடுத்த மேலே இருக்கங்களுக்கு பாருங்க. இங்க கிளிநொச்சியில உள்ள அந்தோனியார் கோயில் எவ்வளவு பெரிய கோயில் உண்டு. செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னா அக்கா கிழமையே வந்து அந்தோனியார் கோயிலுக்கு போவினம். பாருங்க பூசை நடக்குது. ஷொப்பிங் கூட்டிட்டு வந்திருக்கா. ஷொப்பிங்க ஆளுக்கா போச்சு விட்டுட்டா. பாட்டா ஒன்று எடுத்து
ம்
எப்படி இருக்கு பாட்டா? அது எடுத்தாரியா கரெக்டா?
நல்லா இருக்கு. ஆனா இந்த மினுங்கள் எல்லாம் உறிஞ்சிரும். எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ
ஒரு ரெண்டு நாள் தான் போடலாம்.
இது ஒன்றானே இருக்கு, இது மட்டுமா இருக்கு?
எப்படி இருக்கா? அப்படியேண்டா இது நட்டம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா ஷாப்பிங் முடிஞ்சு நாங்கள் வந்துட்டோம்.
ஏழாக ஒரு சோடா கூட வேணும் தெரியல தெரியுமா?
நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும்.
ஐஸ்கிரீம் வாங்கி தந்தா ஏன் போய் சொல்றீங்க?
ஐஸ்கிரீமோ? எனக்கு ஐஸ்கிரீம் பண்ண நான் சோடா தானே கேட்டேன். எனக்கு சோடா
ஓடு வெளியில போ, வீட்டை விட்டு வெளியில ஓடு ஓடு போய் சொல்லிட்டு. ஓகே, ஷாப்பிங் முடிஞ்சு நாங்கள் வந்துட்டோம். வாங்க போவோம்.
நான் இந்த புள்ள கூப்பிடுதா கொண்டு. சரி இல்ல சரி
அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
கலரா வந்திருக்கு.
என்னன்னு சொன்னா இன்றைக்கு வீடியோ எடுக்க கனவேர் ஆக்கள் இல்லாத நான் வழியாக சொல்லல. பார்த்தீங்கன்னு சொன்னா என்னட்ட வந்து உண்மையா உங்களுக்கே தெரியும், என்னட்ட வந்து எல்லா கலர்லையும் பாட்டா இருக்கு தானே ஈஸியா.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
சரியா? எல்லா கலர்லையும் கிளிப் வச்சிருக்கிறேன், எல்லாமே இருக்கு. ஆனா நான் வந்து எப்பயாவது போட்டு கண்டிருக்கிறீங்களா?
இல்ல
போடுறதே இல்லை. ஒரு ஒரு எவ்வளோ என்ன ஒன்றுமே இல்லாத பிள்ளைகள் எல்லாமே ஒன்றுமே இல்லாத பிள்ளைகள் மாதிரி தான் தெரியுது.
இங்க பேசுமா அமைஞ்சிட்டு.
ஹெல்மெட் செட் ஆகல சரி போயிட்டேன்.
எப்பயாவது இருந்துட்டு தான் வந்து இப்படி வலிக்கிட்டு போறது தெரியும். இன்றைக்கு வந்து நான் மீனா கட்டு சிவப்பு கலர் சட்டைக்கு சிவப்பு கலர் கிளிப், சரியா, சிவப்பு கலர் ஹேண்ட்பேக், சிவப்பு கலர் செருப்பு எல்லாம்
ம்
சிவப்பு கலர் கியூடெக்ஸ் அடிச்சுக்கலாம் சரி.
போட்டுட்டு சிவப்பு சிவப்பு சிவப்பா நல்ல ஸ்டைலாக வலிக்கிட்டு வந்தேன். நல்லா இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக அங்கேயும் வலிக்கிட்டு போயிருக்கேன். பவுடர் பூசிட்டு சர சரண்டு வலிக்கிட்டு போயிடுவேன். நான் இன்றைக்கு மஸ்காரா அடித்து காஜல் அடித்து ஐலைனர் அடிக்கல, கொஞ்சம் லிப்ஸ்டிக் இப்போ எல்லாம் அழிஞ்சிட்டு எல்லாம் அடித்து தான் நீட்டாக வலிக்கிறேன்.
ஐலைனர் அடிச்சு அடிக்கல.
நான் இனி நான் யோசிச்சிருக்கேன் இன்றைக்கு என்ன வீடியோவில் பார்க்க நான் கொஞ்சம் வடிவாக இருக்கிற மாதிரி இருக்கு, பழமையை விட வடிவாக இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால நீ செஞ்சே போகிறேன் வலிக்கிட போகிறேன்.
மினாக்கட்டு வலிக்கிட போறோம்.
மீனா கட்டு வடிவா வலிக்கிட்டு வர போறேன். என்ன சொல்றீங்க? இது பாத்தீங்களா என்ன உடுப்பு?
உண்மையாதான்
நான் எனக்கு வயசா போயிட்டு கல்யாணம் கட்டி சின்ன வயசுல கல்யாணம் கட்டி ஒரு பிள்ளை பிறந்தோடனே எனக்கு பெரிய வயசா போயிட்டு.
நீயே தான் சரி சொல்ற, வயசு போன மாதிரி நீயே சொல்ற.
ஆ சரி, எனக்கு வயசா போகல. நான் வந்து இப்ப சின்ன பிள்ளை. அன்றைக்கு உங்களோட அம்மா வயசு எனக்கு பார்க்க பதினெட்டு வயசு மாதிரி இருக்கண்டு.
இங்க இங்க உண்மையா சொன்னா நீ எங்க போற? ஓகே, அதனால என்ன செய்ய போறேன், இனிமேல் நான் வந்து எங்க போறேன்றாலும் அதுக்கேற்ற செருப்பு, அதுக்கேற்ற கிளிப் எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஸ்டைலா வலிக்கிட்டு போக போறேன். ஓகே, இது எப்படி இருக்கு?
ஓகே, சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு? நடந்தேட்டா?
ஓகே
ஸ்லோ மோஷன்ல போட்டீங்கன்னா பாவமா. அசல்ல அஸ்மி டூ.
இத பிடி தாலி, இதை பிடி வாடி, இத பிடி, இந்த பா அந்த பிடிங்கக்கா.
இதை பிடிங்க சொல்லிக்கன்னா பிடிக்கணும்.
சரியா? இது நடந்து வரேன்.
ஓகே ஓகே.
சரியா?
மெதுவா மெதுவா.
சு ரவர் அக்கா காணும் அக்கா வாக்கா.
சைக்கிள் அதுக்கிறேன்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அழகு ரசிச்சுட்டீங்களா? ஓகே, வாங்க போவோம். கலைக்குது, எனக்கு கலைக்குது, வாங்க போவோம்.
ஜீசஸ் போக கையோட.
பாய், போயிட்டு வரோம் எல்லாரும். நாங்க வலிக்கிட்டா போக போறோம்.
பாய் பாய்.
பாய் ஐயா, பாய். பேர ஹார்ட் எடுத்துக்க. பாய் பாய், போயிட்டு வரேன். வா, எறும்பு கடிச்ச.
ரூவா
ஏன் ஒளிங்கிறீங்க? ஏன் என்னைய கண்டு ஒளிகிறீங்க? ஆ, நாங்கள் எடுத்துடுங்க.
என்னது இது?
ஏ எடுத்துடுங்க.
சர்ப்ரைஸோ?
என்னது விளங்கல?
சர்ப்ரைஸோ?
சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்? என்னது
நல்லா இருக்குது.
என்ன நல்லா இருக்கு?
இது என்ன லைட் எல்லாம் விழுந்த மாதிரி கிடக்கு?
நீங்க கேட்ட ஜூஸ் வந்தாங்க உங்களுக்கு.
சரி சரி.
அதெல்லாம் துணி, இதெல்லாம் துணி அஸ்மி. சரி, இது துணி, இது உங்களுக்கு இது வடை வாங்கிட்டு வந்தது பிள்ளைக்கு. சரியா? மிக்சர்,
மேஜர்.
இந்த ஜூஸ் வாங்கிட்டு வந்தது, நீங்க கேட்ட ஜூஸ். கட்டி பிடிச்சி கொஞ்சம் நேரம்.
அது
அது பிள்ளை என்ன பிறந்த நாள் துணி எடுத்துட்டு வந்துருக்கு.
அஸ்மி எங்க போனான்னு கேட்கலையா?
எங்க போனீங்கம்மா?
உங்களை விட்டுட்டு எங்க போனான்னு கேட்கலையா?
எங்க போனீங்கம்மா?
எங்க பண்ண சொன்னா தானே உங்களுக்கு கால் பண்ணி.
கிளினிக்கு.
ம் ஏன்
அஸ்மி
ஏன் சொன்னாச்சி?
எல்லாம் குடிச்சீங்க.
ஐஸ்கிரீம் குடிச்சிருக்கீங்களோ?
ஆ,
ஐஸ்கிரீம் குடிச்சிருக்கீங்களோ?
நோ அஸ்மி, ஜூயிக்கு போய் ஐஸ் ஐஸ்கிரீம் எல்லாம் குடிச்சீங்க.
நாங்கள் சனிக்கிழமை போவோம். பிள்ளை சாண்டில் எல்லாம் எடுக்கணும்.
இப்பதான்
சரியா? சனிக்கிழமை போவோம், சனிக்கிழமை போவோம்.
நம்மளை உடச்சு தந்தீங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து சேர்ந்துட்டேன். அஸ்மியில் பர்த்டே ஷாப்பிங் எல்லாம் முடிஞ்சு நினைக்காதீங்க. இனியும் இருக்குது, இன்னும் இருக்குது. ஆளுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. உடுப்பை முதல்ல தைக்கணும், அதுக்காக தான் நேரத்துக்கு போய் துணி எடுத்துகிட்டு வந்தது. மற்ற பொருட்கள்லாம் இனி தான் போய் வாங்கணும். அதனால் வந்து நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். வேணா அஸ்மி, அஸ்மிக்கும் பாருங்க கோமிலே தானே அம்மால. ஏன்னா பார்த்தீங்களா அப்படி?
போய் போய்
பெரியம்மா கிளம்ப வராங்க
ஓ, சனிக்கிழமை பெரியம்மா கிளம்புறவங்க.
போய் போய்
இன்றைக்கா?
இன்றைக்கு இல்லை, சனிக்கிழமை பெரியம்மா ஸ்விம்மிங் பூல் கூட்டிகிட்டு போகிறாவாம் சனிக்கிழமை.
எப்ப? நாளைக்கா வரா?
நாளைக்கு இல்லை, நாளைக்கு வாரா பெரியம்மா.
சும்மா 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 சும்மா.
சரியா?
அவ
அதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். அஸ்மி சொல்லி விடுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க,
மறக்காம எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன மாதிரி வீடியோ சொல்றீங்க? நான் உங்களை ஸ்ரீவா, உங்களை சைடா. பாய்.
பாய்.